Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மினிமம் வந்து 8th pass பண்ணியிருந்தாலே போதுமானது. இதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெடுஞ்சாலைத்துறையிலேருந்து தான் இந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரைவர் போஸ்ட் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர். இந்த டிரைவர் போஸ்ட்டுக்கு வந்து 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. 18 வயசுலேருந்து 35 வயசு வரலாம் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அது கூட நீங்கள் டிரைவிங் லைசன்ஸ் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இலகு ரக வாகன ஓட்டுநர் உரிமம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வில்லை பேட்ச் வந்து வச்சுன்னு இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. 19,500 ரூபாய் இதற்கு ஸ்டார்டிங் சேலரி கிடைக்கும். பர்மனெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் தான். அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர், அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8th வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். 15,700 ரூபாயிலிருந்து இதற்கான சேலரி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன். 8th குவாலிஃபிகேஷனில் 2 போஸ்ட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்டி கம்யூனிட்டி தான் இதற்கு அப்ளை பண்ண முடியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்களே வந்து ரெடி பண்ணிக்கணும். அவங்க எதுவும் வந்து தரல, சரிங்களா? அப்ளிகேஷன் ஃபார்மு ரெடி பண்ணி நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் வந்து 23/10/2025 அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் வந்து பேசிக்காக கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இதனோட ஜெராக்ஸு, அதெல்லாம் வந்து எஜுகேஷன் சர்டிஃபிகேட்ஸு, எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட்டு, அப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் வந்து வச்சு நீங்களே வந்து ரெண்டு அரசிதை பதிவு பெற்ற அலுவலர் அவங்கக்கிட்ட வந்து சைன் வாங்கி வந்து அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் வந்து பார்த்துக்கோங்க, கரெக்டாக வந்து பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இதற்கப்புறம் இன்டர்வியூ, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், இன்டர்வியூ எல்லாமே வந்து அவங்களே டேட் வந்து சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி தெளிவாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டமாக வந்து ரிலீஸ் பண்ணிகிட்டே வந்து வராங்க. உங்கள் மாவட்டம் எது அப்படின்றதையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். உங்களது வந்த உடனே நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்கு இல்லையா, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.